Welcome to Raha home. நான் அனு. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் உத்திரகோசமங்கை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஸ்ரீ மங்களநாதர் மங்களேஸ்வரி கோயில் இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உலகத்திலேயே முதல் சிவாலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிவாலயத்தில் தான் வந்து நடராஜர் வந்து மரகத கல்லிலே ஆன நடராஜர் இருக்கிறாரு. நம்ம திருவாதிரை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆருத்ரா தரிசனம்னு சொல்லுவாங்க. ஜனவரி அல்லது டிசம்பர் டைமிங்கில் மார்கழி மாதத்தில் இந்த ஆருத்ரா தரிசனம் வரும். இந்த கோயிலில் வந்து நல்லாவே ஃபேமஸாக இருக்கும் இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்றது. அது ஒன்றும் இல்லை, திருவாதிரையை வந்து பார்த்திங்கன்னா சமஸ்கிருத மொழியில் போனோம் அப்படின்னா அது ஆருத்ரா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மரகதம் வந்து மேலே வந்து சந்தனம் பூசி வச்சுருப்பாங்க வருஷம் ஃபுல்லாகவே. அந்த திருவாதிரை தரிசனம் அன்றைக்கி ஆருத்ரா தரிசனத்தை அன்றைக்கி மட்டும் அந்த சந்தனத்தை ரிமூவ் பண்ணிவிட்டு அதை போய் வந்து பார்த்துட்டு வருவாங்க. அது பார்க்குறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் வந்து நம்ம அந்த காலத்தில் ஒரு மரகதத்து கல்லுலேயே வந்து ஒரு நடராஜர் ரெடி பண்ணியிருக்காங்க. அதை பார்க்குறது எவ்வளோ ஒரு நமக்கே ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாகவும் இருப்பார். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலில் பயங்கர ஃபேமஸாக இந்த ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு நடக்கும். நாங்கள் ஏற்கனவே ஒரு நாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். ஸோ இது வந்து இந்த டைமிங்கில் தான் இந்த வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுருந்தேன் இத்தனை நாளாக. அது என்னைக்கு அப்படின்றது பார்த்துடலாமா? ஜனவரி 12ஆம் தேதி வந்து காலையில் 8 மணிக்கெலாம் வந்து சந்தன காப்பு கலைக்கப்பட்டுருவாங்க. அப்புறம் அப்போலேருந்து சிறப்பு அபிஷேகம் நடந்துகிட்டே இருக்கும், நைட்டு வரைக்குமே நடக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் ஜனவரி 13ஆம் தேதி காலையில் 5 மணிக்கு வந்து நமக்கு திருவாதிரை தரிசனம் நடக்கும். நடந்து முடித்த உடனே சந்தன காப்பு போட்டு முடிச்சிருவாங்க. நம்ம அந்த சந்தன காப்பு கலட்டுறதை பார்க்குறதுக்கு தான் இந்த டேயில் போகிறது. மற்ற நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே நடராஜரை நம்ம தரிசனம் பண்ணலாம். அப்போது வந்து பார்த்திங்கன்னா சந்தன காப்பு இருக்கும். இந்த சந்தன காப்பு கலைக்கப்படும் போது பார்த்து சாமி கும்பிட்டுட்டு வர்றது இன்னும் விசேஷம் அப்படின்றனால தான் இந்த கோயிலில் வந்து அன்னைக்கு ஆருத்ரா தரிசனத்துக்கு நல்ல கூட்டம் இருக்கும். Thanks for வாட்சிங்.